Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். பாருங்கள், இந்த மாணவன் வந்து எரிமலை எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லி செஞ்சு காமிக்க போகிறோம். நேற்று தான் அந்த லெசன் நடத்தினேன் நான். செவன்த்து மாணவர்கள் அழகாக பாருங்கள், இன்றைக்கி களிமண்ணில் எரிமலை மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டானுங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு சொல்லிட்டு அந்த சாம்பிராணி இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்துட்டானுங்க. கலர் பொடி கொண்டு வந்துட்டானுங்க. அப்புறம் பாருங்கள், அழகாக வந்து அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியை அதில் வந்து பற்ற வச்சு அந்த புகை வர மாதிரி செய்கிறானுங்க. நான் பக்கத்துலேயே தான் இருந்தேன், அதனால் சேஃப்டியாக தான் பண்ணிகிட்ருக்கானுங்க. அப்புறம் ஈனோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பவுடர், அந்த பவுடரை அதில் போட்டுட்டானுங்க. போட்டுட்டு அந்த ஆரஞ்சு கலர் பொடியை கொட்டிட்டானுங்க. அது மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றின உடனே அது அப்படியே பொங்கி வருது. பாருங்கள், இப்போ அந்த புகை வந்த உடனே எல்லோரும் கிளாப் பண்ணுறானுங்க. இப்போது பாருங்கள், அந்த பவுடரை வந்து கட் பண்ணுறான். கட் பண்ணிவிட்டு அதில் வந்து கொட்டுவான். அந்த குழி மாதிரி அதை செஞ்சுட்டு வந்திருக்கான், அதில் கொட்டுவான். பாதுகாப்பாக தான் மாணவர்கள் செய்கிறாங்க. ஏன்னா நான் பக்கத்துலேயே தான் இருந்தேன். சின்ன பசங்க அப்படிங்கிறனால மேட்ச் பாக்ஸை கூட நான் வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அழகாக ஒரு உட்டன் குச்சி வச்சுருந்தான், அதை தான் யூஸ் பண்ணிட்டான். பாருங்கள், அந்த வாட்டரை வந்து அதுக்குள்ளே விட்ட உடனே அது அப்படியே பொங்கி வெளியில் வருது. கலர் பொடி ஆல்ரெடி கொட்டிட்டதுனால அந்த எரிமலை குழம்பு எப்படி வெளியில் வருமோ அந்த மாதிரி பொங்கி இந்த லாவான்னு சொல்லக்கூடிய எரிமலை குழம்பு வெளியில் வர்ற மாதிரி செஞ்சு காமிக்கிறோம். ரொம்ப ஆர்வமாக செய்கிறாங்க. மொதல் நாள் நம்ம வந்து பாடம் நடத்திட்டோமோ அடுத்த நாளே செஞ்சுட்டு வந்துடுறாங்க. ஆக்டிவிட்டி எல்லாமே இன்றைக்கி பண்ணிட்டு வந்துட்டாங்க. கேர்ள்ஸ் எல்லாமே ஏ ஃபோர் ஷீட்டில் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு ஃபைவ் மார்க்ஸ் வாங்கிட்டாங்க. இந்த மூணு கேர்ள்ஸ் வந்து ரொம்ப அப்படியே ஆர்வமாக பார்க்குறாங்க. நாளைக்கு அவங்க செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. குட்டி குட்டியாக அழகாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் இந்த வருஷம் தான் நான் செவன்த்து எடுக்கிறேன். ரொம்ப பாதுகாப்பாக தான் பார்த்துக்கிட்டேன் மாணவர்களை. இப்போது அழகாக ஒரு ஹோலில் அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு சொல்லக்கூடிய இதை வச்சுட்டோம். அதுலேருந்து புகை வந்துட்டுருக்கு. அந்த பக்கம் பொங்கி அந்த லாவான்னு சொல்லக்கூடிய எரிமலை குழம்பு வழியில் வர மாதிரி வச்சுருக்கான். இப்போ அவனுடைய மாடலை எடுத்து காமிச்சிட்ருக்கான். நேம் வந்து S Dharaneeswar, seventh A. Okay, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
My name is S Dharaneeswar, seventh B miss. Miss, எரிமலை எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன் மிஸ்.
ஓகே, என்ன போட்டிருக்க அதுக்குள்ளே?
மிஸ், ஈனோவும் கலர் பொடியும் மிஸ்.
கலர் பொடியும் போட்டிருக்கியா?
மிஸ், ஈனோவும்
இப்போ அது மேலே என்ன பண்ண போகிறோம்? நம்ம லைட்டாக தண்ணிட போகிறோமா? ஆ, பார், அழகாக பொங்கி வருது. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சூப்பர்.